வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று ஏகாதசி திதி. அப்போ பெருமாளுக்கு விரதம் இருக்கிறவங்க விரதத்தை கடைப்பிடிக்கலாம், சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை மணி மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் ராகு காலம். குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை மணி ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை தசமி திதி, அதன் பிறகு ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை உத்திர நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை பத்திரை கரணம், அதன் பிறகு இன்று மாலை நான்கு மணி இருபது நிமிடம் வரை பவகரணம், அதன் பிறகு பாலவ கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரமும், அதன் பிறகு சதய நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது.
அதற்காக நீங்கள் மாமூலாக செய்த வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன வேலை செஞ்சீங்களோ செய்த வேலை செய்த வண்ணமே அப்படியே தொடரலாம். அதில் எந்த தடையோ அல்லது குறையோ நிகழாது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன் இப்படி சரியாக பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியலை. காரணத்தை சொல்லவும் மாட்டேங்கிறீங்க. கமெண்ட்ஸில் சொன்னால் தானே புரியும். காரணங்களே வரமாட்டேங்குது. நல்லா போயிட்டு இருந்த சேனல் இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு, என்னன்னு தெரியல. பார்வையாளர்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை நம்பி நான் வீடியோ கொடுக்குறேன்னு அதை பார்க்கணுங்கிற எண்ணத்தில் சில பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக மீண்டும் தொடர்ந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், கொடுப்போம். சரிங்களா? வருமானம் வருதோ வரலையோ அது வேறு விஷயம். இருந்தாலும் நமக்கென்று இருக்கிறவங்களுக்காக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அன்பர்கள் என்னை என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதில் குறை இருப்பின் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எங்களை நாங்கள் மாற்றிக்கலாம், அந்த குறையை நிவர்த்தி பண்ணலாம். சரிங்களா? வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்க்கலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சுகமான நாளுங்க. ஆறாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான். ஆறாம் இடத்துல சந்திர பகவான் வந்து உங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்துறது மாதிரி இன்றைய நாள் உங்களுடைய மனதிற்கு ஏற்றவாறு நீங்கள் நினைத்த வண்ணமே சில செயல்கள் நிகழும். அதில் மாற்றம் இல்லைங்க. அது மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி உறவு சீர்படும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வீர்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால் கெட்டுப்போவதில்லை என்பது போல இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். வெளியில் இருந்து ஒரு சுப செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேஷராசி அன்பர்களுக்கு வெளியிலிருந்து ஒரு சுப செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் உங்கள் வ உங்கள் வாழ்வில் இன்னைக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவாங்க. சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான். ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதனால உங்களுக்கு நண்பர்களால் சிறு உதவியிலிருந்து பெரிய உதவி வரல, சின்ன உதவியாக இருந்தாலும் சரி பெரிய உதவியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி உதவி கிடைப்பது உறுதி. ஆமாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் புதிய நண்பர்களோ பழைய நண்பர்களோ அவங்கள நீங்கள் பார்க்கறதுக்கு நேரம்.
அவங்களோட பழகுனீங்கன்னா அந்த பழைய காலத்து நினைவுகள் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்தவரை நண்பர்களால் உங்களுக்கு பாராட்டும், சிலருக்கு பரிசும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் அலுவலக பணியில் இருக்கும்போது மேலதிகாரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதனால பண வரவு நிச்சயமாக காத்திருக்கு. பொருள் வரவாக இருந்தாலும் சரி, பண வரவாக இருந்தாலும் நிச்சயமாக வரவு உண்டு. அதில் மாற்றம் இல்லை. மனசு சந்தோஷப்படும் அளவுக்கு இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். பணம் வந்தால் எல்லாம் சந்தோஷம் தானே. ஆக இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மிதுன ராசி அன்பர்களுக்கு மனம் குளிரும் வகையில் ஒரு நல்ல அமைப்பு இன்னைக்கு கிரகங்கள் அமைச்சு கொடுக்குது. அதன்படி இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு இன்றைய சந்தோஷம்தான். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இறை வழிபாட்டில் கொஞ்சம் நாட்டத்தை திருப்ப வேண்டியது நீங்கள் தான். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அருகில் உள்ள துர்க்கை அம்மன் அல்லது மாரியம்மன் ஏதோ ஒரு பெண் தெய்வத்தை இன்னைக்கு நீங்கள் வணங்குனீங்கன்னாக்கா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எளிதில் மற்றவங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிற தன்மையால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புரியாத புதிருக்கு விடை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் கடகராசி அன்பர்களுக்கு சில வருவாய் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வெற்றியை நோக்கி இருக்கும். பணம் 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 என்பது போல இன்றைய நாள் வெற்றி வெற்றி வெற்றி. ஆமாம், உங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றி, உங்களுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். மற்றவர்களால் இன்னைக்கு நீங்கள் பாராட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய திறமை முழுசாக இன்னைக்கு வெளிப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த வெற்றி கனி கிடைக்குது. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது அடுத்தவர் கருணை செலுத்தக்கூடிய நல்ல நாளுங்க. ஒன்றாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்கள் மீது அவர்கள் கருணையால், இறைவன் கருணையால் எல்லாம் நடக்குது, அது ஒரு பக்கம். மனிதன் கருணையால் அதை மறுக்காமல் இருக்கணும்ல. ஆக மனிதனுடைய கருணை உங்களுக்கு இருப்பதனால பெரிய பெரிய பிரச்சனையிலிருந்து இன்றைக்கி தப்பிக்கிறதுக்கான வழிகள் உண்டு. அந்த கருணையின் காரணமாக இன்று உங்களுக்கு ஒரு மயிரிழையில் உயிர் தப்பியதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு ஒருவரால் உதவி கிடைக்கும். அதில் மாற்றம் இல்லைங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதாலும் ஒரு சில மனதிலே ஒரு பயம், நடுக்கம், கலக்கம், தயக்கம் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தயக்கம்லாம் போகணுன்னா நீங்கள் விநாயகர் பகவானை காலில் வணங்கிட்டு செல்லுங்க. அதன்படி மற்றது எல்லாமே சுபமாக நடக்கும், அதில் மாற்றம் இல்லைங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பயம் போகிறதுக்கு விநாயகர் பகவானை நீங்கள் வணங்குனீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். இன்றைய நாள் உங்களுக்கு சுகமான நாளாக அமைந்திட பயம் போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதியம் மூன்று மணிக்கு பிறகு பயம் உங்களுக்கு வெற்றி கொள்ளறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதனால் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய செயல் மெச்சி உங்களுடைய பணியை பாராட்டி உங்கள் மேலதிகாரியோ அல்லது குடும்பத் தலைவரோ உங்களை பாராட்டக்கூடிய விஷயமாக இருக்கும். நீங்கள் செஞ்சது தான் சாதனை, உங்களை மீறா யாரும் இல்லை, உங்களால் தான் இன்றைக்கி இந்த கம்பெனிக்கு இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படின்னு உங்களை பாராட்டுறதுக்கான மேலதிகாரிகளின் ஆசை இன்னைக்கு நிறைவேறுங்க. உங்களுக்கு பாராட்டு உண்டுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தாம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தில் சந்திரன் இருக்காரு. உங்கள் மீது அடுத்தவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். இந்த உங்கள் வளர்ச்சியை கண்டு அக்கம் பக்கத்து வீட்டார் கூட உங்களை மேல பொறாமைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்தவரை இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் தெய்வ வழிபாடு உங்களுக்கு அவசியம் தேவை. இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்காக தெய்வங்களை வணங்கி இறை பக்தியில் கொஞ்சம் நாட்டத்தை செலுத்தினீங்கன்னா மனசு சஞ்சலம் இல்லாமல் இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெகு சிறப்பாக நல்ல நாளாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தாய் தந்தையினுடைய ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மனசுக்கு பிடித்த சில நிகழ்வுகள் நடக்கும். வெளியில் இருந்து வர செய்தி உங்களுக்கு காதிலே தேன் வந்து பாய்ந்தது மாதிரி இருக்கும். இன்றைய நாள் அந்த செய்திக்காக ரொம்ப நாளாக நீங்கள் காத்திருந்தப்பட்ட செய்தி, அந்த செய்தி சிலருக்கு வேலை கிடைத்தது என்று வரும், சிலருக்கு வெளிநாட்டில் வேலைன்னு சொல்லி வரும். ஆக வேலை சம்பந்தப்பட்ட வே செய்தி, அந்த செய்தி உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். அதனால் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படும், குடும்பத்திலையும் சந்தோஷம் உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதனால இன்றைய நாள் சந்திராஷ்டமம் உள்ள நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் திடீர் முடிவுகள், திடீர் பிரச்சனைன்னு எதுவும் எடுக்காதீங்க. எந்த முடிவாக இருந்தாலும் ஆழ்ந்து பார்த்து சிந்தித்து பார்த்து செயல்படுங்க. சந்திராஷ்டமத்தில் எந்த விதமான நல்ல ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, கெட்ட முடிவாக இருந்தாலும் எடுக்கக்கூடாது. திடீர்னு முடிவு எடுத்தால் அந்த முடிவுகள் மாறக்கூடிய தன்மையாக தான் இருக்கும். நீங்கள் நினைத்தது மாதிரி அந்த முடிவு இருக்காது. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்கள் மனதில் ஒன்று நினைக்கும் போது அந்த நினைப்பதற்கு ஈடாக அந்த முடிவு இருக்காது. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. யோசித்து செயல்பட்டால் எல்லாமே நன்மையாக முடியும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கடுமையான போட்டிங்க. போட்டியில் வெற்றி பெறுறது நீங்கள் தான், அதில் மாற்றம் இல்லைங்க. ஏழாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரை
திருமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், சுபகாரிய சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், ஆக நல்ல செய்திகளை பற்றி இன்றைக்கி நீங்கள் பேசி ஒரு முடிவு காண்றதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால எதுவுமே எல்லாம் சுப நிகழ்ச்சிகளாக மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.